இளங்கதிரொளி பரவ எத்தனிக்கும் ஏகாந்த நல் அதிகாலை வேளை. அற்புத அருள் கதிரவன் போல் அருளாற்றல் கொண்ட சிவசபையின் பேராற்றல் பரவ எத்தனிக்கும் நல் பிரம்ம முகூர்த்த நாழிகை நிறைவுறும் நல்வேளை. இவ் இரு ஆற்றல் ஓராற்றலாய் குவிந்திருக்கும் அற்புத பிரபஞ்ச மகாசபை ஆசானின் தனக்கு அவ்வை யாம் நித்திய நல் பிரம்ம நாழிகையின் ஆசியை வழங்குகின்றோம். அது காணும் நல்வெளிச்சம், பிரபஞ்சம் அது காணும் நல்வெளிச்சம் போல் பிரபஞ்சத்தின் உள்ளிருந்து அவ் அருள் ஒளியை தன்னகம் பெற்று பிரபஞ்சத்தில் இருக்கும் மாற்று ஒளிதனை, மாற்று ஒளி கலந்த ஒளிதனை வேறறுக்கும் அற்புத அம்மாற்ற நிகழ்வுதனை நிறைவேற்றும் சபை ஆசானின் வழிகோலும் சீடர்கள் யாவரும், அவன் அடிகோலும் சீடர்கள் யாவரும் அமர்ந்திருக்கும் அற்புத இந் நல் வேளைதனில் அவர்களோடு அமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகாசபையின் ஆற்றலிலிருந்து அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். அவரவர் சிரசுதனில் சிந்தைதனில் அருள் சபையினுடைய இருளகற்றும் கீற்று, அருள் சபையினுடைய அவரவர்கள் இருளகற்றும் கீற்று உள்ளது என்ற நினைவுகளோடு வலம் வரும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். நடந்தேறிய சிவமகா இரவு பெருவிழாவின் சுவடு மாறாது சித்தர் படைகூட்டம், தேவர் படைகூட்டம் ஆங்காங்கு ஆங்காங்கிருந்து வந்து அமர்ந்து தவம் கண்டவர்கள் தவத்திலிருந்து இன்னும் மீளாத நிலையும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றன சிவசபையில். சிவசபை கூடத்தின் முன்னும் பின்னும் எதிரேயும் அதன் பக்கவாட்டு நிலையிலும் தவம் நிறைவேறிக் கொண்டிருக்கின்றன. அமர்ந்திருந்த கணங்களெல்லாம் ஆற்றல் கொண்டு இச்சபையினுடைய அருள் வலிமை, சிவசூட்சம நூல் சொல் வலிமை, அவ்வலிமைக்குள்ளிருக்கும் பேராற்றல் இவையெல்லாம் கண்டு மயங்கி அமர்ந்திருக்கின்றன. சிவபெருமானின் திருவடியில் லயித்து போ என்று அவ்வை உரைக்கின்றோம் யாம்.
ஆகையால் கணங்களே, சித்த கணங்களே சபையில் வந்தமர்ந்து ஆற்றலின் நிலைகண்டு வணங்கி நிற்கையில் அச்சிவசபைக்கு இயல்பு நிலை சீடர்கள் யாவரும் இச்சபையோடு ஒன்றி நிற்கையில் அத்துணை கணங்களும் ஒன்றாக நிற்கின்றன என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். அருட்பிரபஞ்ச மகா சபையினுடைய பேராற்றல் உலகாளும் காலம், பார் ஆளும் காலம் வெகு விரைவாக வந்தேறிக் கொண்டிருக்கின்றது என்று அவ்வை நல்லாசிகள் சிவசபை ஆசானுக்கு நித்திய பிரம்ம நாளிகை ஆசிகளும் சீடர்களுக்கு நாள் துவக்க ஆசிகளும் இணைந்து வழங்கி அமர்கின்றோம். சிவநிகழ்வாய்.